ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் ஜாகிரஃபியில் அலகு மூன்று பேரிடரை புரிந்து கொள்ளுதல் இந்த பாடத்தில் இருக்கிற புக் எக்ஸசைஸ் வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒன் வேர்டு கொஸ்டின்ஸ் கிடையாது, சுருக்கமான விடையலையும் விரிவான விடையலையும் மட்டும்தான் இருக்குது. ஒன்று, பேரிடர் விளக்குக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் இரநூத்தி எட்டில் இருக்குது. இந்த பேரிடர் தலைப்பு இருக்குல்ல, ஒரு சமுதாயத்தின் செயல்பாட்டில் மனித உயிர் மற்றும் உடைமைக்கு ஆபத்தை விளைவிக்கும்படியான தொடர்ச்சியான இடையூறுகளே பேரிடர் எனப்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். கேள்வி ரெண்டு, பேரிடரின் வகைகள் யாவை, எடுத்துக்காட்டு தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் பேஜ் நம்பர் இரநூத்தி எட்டில் இருக்குது. இயற்கை பேரிடர் மற்றும் மனிதனால் உண்டாக்கும் பேரிடர்கள் என இரு பெரும் பிரிவுகள் இருக்குது பேரிடரில். அதுக்கான விளக்கம் பார்த்துடலாம். இயற்கை பேரிடர், மனிதனால் உண்டாக்கக்கூடிய பேரிடர்கள். இயற்கையாக உருவாக்கக்கூடிய பேரிடர் என்னது? நிலநடுக்கம், எரிமலை, சுனாமி, சூறாவளி, வெள்ளம், நிலச்சரிவு, பனிச்சரிவு, இடி மற்றும் மின்னல். மனிதனால் உண்டாக்கக்கூடிய பேரிடர்னு பார்க்கும் பொழுது தீப்பிடித்தல், கட்டிடங்கள் இடிந்து போதல், தொழிற்சாலை விபத்துக்கள், போக்குவரத்து விபத்துக்கள், தீவிரவாதம், கூட்ட நெரிசல், இதெல்லாமே வந்து மனிதனால் உருவாக்கக்கூடிய பேரிடர். இது வரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில். கேள்வி மூன்று, இடி மின்னல் குறிப்பு வரைக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் இரநூத்தி ஒன்பதில் இருக்குது. இடிமின்னல் தலைப்பு இருக்குல்ல, இந்த ஒரு பேராகிராஃப் எழுதிக்கோங்க. வளிமண்டல காலநிலையினால் திடீரென்று தொடர்ச்சியாக மின்சாரம் வெளிப்படும் நிகழ்வு இடியாகும். இதனால் திடீர் ஒலியும் அதிரும் ஒலி அலைகளும் ஏற்படுகிறது. இது மின்னல் என்றும் இடி என்றும் அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி மூணுக்கான பதில். கேள்வி நான்கு, சென்னை, கடலூர் மற்றும் காவிரி வடிநில பகுதி அடிக்கடி வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்றன, காரணம் கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் நம்ம வந்து ஜென்ரலாக கூட எழுதலாம். என்னெல்லாம் அப்படின்னா, இந்த மூன்று பகுதிகளுமே சென்னை, கடலூர் இது எல்லாமே கடலோர பகுதி, அதனால் இயற்கை பேரிடர் ஏற்படுது. அதுக்கான வடிநிலங்களும் அதுக்கான ஏற்பாடுகளும் சரிவர செய்யாத காரணத்தினால இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுது. அடுத்து கேள்வி ஐந்து, நிலச்சரிவு பனிச்சரிவு வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் இரநூத்தி எட்டு இரநூத்தி ஒன்பதில் இருக்குது. கேள்வி ஐந்து க்கான பதிலை பார்த்துட்ருக்கோம். நிலச்சரிவு, பாறைகள், பாறை சிதைவுகள், மண் போன்ற பொருட்கள் சரிவை நோக்கி மொத்தமாக கீழே நகர்வது நிலச்சரிவு எனப்படும்.
பனிச்சரிவு அப்படிங்கிறது பெரும் அளவிலான பனி மற்றும் பனிப்பாறை மிக வேகமாக சரிவை நோக்கி வருவது பனிச்சரிவு ஆகும். இது வரைக்கும் கேள்வி ஐந்துக்கான பதில். அடுத்து செகண்ட் ரோமன் ஒரு பத்தியில் விடையளி பார்த்துடலாம். வெள்ளம் என்றால் என்ன, வெள்ளத்தின் போது செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது எதுன்னு பார்த்துடலாம். இதுக்கான பதில் பேஜ் நம்பர் இரநூத்தி பத்தில் இருக்குது. வெள்ளப்பெருக்கு இருக்கு இல்லையா, இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து விரிவான விடை அப்படின்றதுனால கொஞ்சம் ப்ரீஃபாக எழுதணும். வெள்ளப்பெருக்கு முதல்ல பார்த்துடலாம். அளவுக்கு அதிகமாக வழிந்தோடும் நீரையே வெள்ளப்பெருக்கு என்கிறோம். இது அவற்றின் கரைகளை அல்லது சிற்றூர்களின் கரைகளை கடந்து வழிந்தோடி பள்ளமான பகுதிகளை மூழ்கடிக்கிறது. இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு முன் செய்யக்கூடியது என்னன்னு பார்க்கும் பொழுது குடியிருப்பு பகுதி வெள்ள பாதிப்பிற்கு உட்படும் தன்மையானதா என்பதை கண்டறிய வேண்டும். எடுத்துச் செல்லத்தக்க வானொலி பெட்டி, டார்ச் மற்றும் கூடுதல் பேட்டரிகள், குடிநீர், உலர் உணவு வகைகள், உப்பு மற்றும் சர்க்கரை போன்றவற்றை வைத்திருக்க வேண்டும். விலை மதிப்பு மிக்க பொருட்கள், துணிகள், தீப்பெட்டி, மெழுகுவர்த்தி, மண்ணெண்ணெய் உள்ளிட்ட அவசியமான பொருட்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். குடை மற்றும் மூங்கில் கம்பு வைத்திருக்க வேண்டும். முதலுதவி பெட்டி மற்றும் பொருட்களை கட்டுவதற்கு திடமான கயிறு ஆகியவற்றை வைத்திருக்க வேண்டும். வேளாண் நிலங்கள் மற்றும் தாழ்வான பகுதிகளிலிருந்து நீர் வழிந்தோட கால்வாய்கள் வெட்ட வேண்டும். மணல் மூட்டைகள் வைத்திருக்க வேண்டும். செய்யக்கூடாதது என்னன்னு பார்க்கும் பொழுது துண்டிக்கப்பட்ட மின் இணைப்பை உடனே இணைத்தல் கூடாது. வண்டிகளை இயக்குதல் கூடாது. வெள்ளத்தில் நீந்த முயற்சித்தல் கூடாது. வெள்ளப்பெருக்கு காலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடாது. வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கையை அலட்சியப்படுத்துதல் கூடாது. வெள்ளப்பெருக்கின் பொழுது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மின்சாரம் மற்றும் சமையல் எரிவாயு இணைப்பினை துண்டிக்க வேண்டும். கழிப்பிட துளை மீதும் கழிவுநீர் வெளியேறும் துளை மீதும் மணல் மூட்டைகளை வைக்க வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட அல்லது நன்கு தெரிந்த பாதையில் உடனடியாக வெளியேற வேண்டும். குடிநீரை காய்ச்சி குடித்தல் வேண்டும். ப்ளீச்சிங் பவுடர் கொண்டு சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எரிவாயு கசிவு ஏதும் இல்லை என்பதை உறுதி செய்த பின்னரே தீக்குச்சி மற்றும் மெழுகுவர்த்தியை பயன்படுத்த வேண்டும். வயிற்றுப்போக்கு இருந்தால் அதிக அளவில் உணவு உண்ணக்கூடாது. நீரில் மிதந்து வரும் பொருட்களை எடுத்து எடுக்க முயற்சிக்க கூடாது. இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். இதை வந்து நீங்கள் ஷார்ட் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணி ஏற்கனவே பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கு. நீங்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த பாடத்தில் இருக்கிற சிறுவினா விரிவான வினா எல்லாமே முடியுது.